கொஞ்சம் ஒரு சிறு தடுமாற்றம், இது கொஞ்சம் ப்ராப்ளம் ஆகிடுச்சுங்க, சாரி சரிங்களா. ஸோ நம்ம அதை கண்டினியூ பண்ணுவோம். ஊர்வனை, சரிங்களா? ஊர்வனை தான் பார்த்துட்ருக்கோம். ஸோ அதை கொஞ்சம் கை ஸ்லிப் ஆகிடுச்சு. ஸோ அதனால் அது என்ன பண்ணால் அந்த வீடியோ கட் ஆகிருக்கும், அதோட கண்டினியூ தான் நம்ம போடுறோம் இப்போ, சரிங்களா. ஸோ இந்த வகுப்புகள் எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம கிளியாட்டிக் எக்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஓடுடைய முட்டைகளாக தான் இது வந்து இருந்துகிட்ருக்கு, சரிங்களா. ஸோ இந்த ஓடுடைய முட்டைகள் எல்லாமே மேக்ஸிமம் எங்கே இருக்கும் பார்த்தீங்கன்னா தரையில் இடக்கூடிய முட்டைகளாக தான் இருக்கும், சரிங்களா. த தரையில் இடக்கூடிய எல்லா முட்டைகளையும் பார்த்தீங்கன்னா கீலியாட்டிக் எக்ஸ் ஓடுடைய முட்டைகளாக வந்து இருந்துகிட்ருக்கு. ஸோ அந்த ஏ அந்த ஓடும் பார்த்தீங்கன்னா கால்சியத்தாலானதாக இருக்குது. மேக்ஸிமம் அவ்வளோ ஈஸியாக என்ன பண்ணாது வந்து ரெப்சர் ஆகாது, உடையாது, சரியா. ஸோ வந்து இருக்கும். கரு வளர்ச்சியின் போது ஆம்னியான், ஆலன்டாய்ட்ஸ், கோரியான் மற்றும் கரு உணவு பை போன்ற கருசூழ் படலங்கள் உருவாகிறது, இல்லையா. ஸோ ஆம்னியான் இருக்கும், அந்த உயிரினத்தை சுற்றி ஆம்னியான், கோரியான், ஆலன்டாய்ட்ஸ் மற்றும் கரு உணவு பை இதெல்லாமே வந்து இருக்கும், ரொம்ப ரொம்ப முக்கியமானது. யூரிக் அமில் அமிலத்தை கழிவுப் பொருட்களாக வெளியேற்றும் வெளியேற்றும் மெட்டானெப்ரிக் சிறுநீரகத்தை பெற்றுள்ளது. இல்லை, இதோட சிறுநீரகங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா மெட்டானெப்ரிக், நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்து மீசோனெப்ரிக் பார்த்துருப்போம். இது வந்து பார்த்தீங்கன்னா மெட்டானெப்ரிக். அதோட ரொம்ப முக்கியமானது இதெல்லாமே பார்த்தீங்கன்னா யூரிக் அமிலத்தை வந்து என்ன பண்ணும், வெளியேற்றுது, சரிங்களா. ஸோ அந்த கழிவு நீக்கத்தை பொறுத்து அம் கழிவு நீக்கத்தை வெளியேற்றத்தை பொறுத்து விலங்குகளை பார்த்தீங்கன்னா ureotelic animals, ammoniotelic animals and uricotelic animals அப்படின்னு சொல்லுவோம், இல்லையா. ஸோ யூரியோடெலிக் அனிமல்ஸ்னால் யூரியாவை மட்டுமே அதோட கழிவுப் பொருளாக வந்து வெளியேற்ற ஆரம்பிக்கும். அமோனியோடெலிக் அனிமல்ஸ்னால் அமோனியாவை மட்டுமே கழிவுப் பொருளாக வெளியேற்றும். யூரிகோடெலிக் அனிமல்ஸ்னால் you uric acid, இல்லை யூரிக் அமிலத்தை மட்டுமே என்ன பண்ணால் கழிவுப் பொருளை வெளியேற்றும். ஸோ இதே மாதிரி நிறைய இருக்குது, சரிங்களா. ஸோ இது உட்கருவுதல் நடைபெறும் ஆண் பெண் உயிர்கள் தனித்தனியாகவை உட்கருவுதல் நடை நடைபெறும் விலங்குகள் அனைத்தும் முட்டையிடக்கூடியவை. இதெல்லாமே என்ன சொல்கிறோம் அப்படின்னா முட்டையிடக்கூடிய விலங்குகளாக இருக்குது, சரிங்களா. ஸோ இப்போது இதுக்கான எடுத்துக்காட்டு என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா கிலோனி, கிலோனினா நீராமை, இல்லையா, நீராமை இருக்குது. டெஸ்டிடோ, டெஸ்டிடோன்னு நில ஆமை, நீராமை நில ஆமை சொல்லுவோம், இல்லையா. நீரில் இருக்கிற ஆமைக்கு எல்லாமே நம்ம என்ன சொல்லுவோம்னா கிலோனின்னு சொல்லுவோம். நிலத்தில் இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா டெஸ்டிடோ ஆமை. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா எமிடாக்டைல்ஸ், எமிடாக்டைல்ஸ்னால் வீட்டு பல்லி, எமிடாக்டைல்ஸ் வீட்டு பல்லி. கெமிலியான், கெமிலியான்னா பச்சோந்தி, கெமிலியான் மீன்ஸ் பச்சோந்தி. கொலட்டஸ், கொலட்டஸ்னால் ஓணான், இல்லையா, கொலட்டஸ் இருக்குது, ஓணான் இருக்குது. ட்ராகோ, ட்ராகோ மீன்ஸ் பறக்கும் பல்லி. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா குரோக்கடைல், குரோக்கடைல் வந்து முதலை, சரியா. ஸோ அது இருக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நச்சு பாம்புகள், நாஜா, பங்காரஸ் கண்ணாடி வீரியான், பங்காரஸ்னால் கண்ணாடி வீரியான். வைப்பாரா, வைப்பாரா மீன்ஸ் வீரியான், சரியா. சா சாதாரண வீரியான் இருக்குது, கண்ணாடி வீரியான் இருக்குது, சரிங்களா. ஸோ இது இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா பறக்கும் பல்லி அப்படின்னு சொல்லி, இது பறக்கும் பல்லி. இது வந்து கெமிலியான் பச்சோந்தி. ஸோ இந்த மாதிரி முதலை இருக்குது. இது வந்து நாகம், சரியா. ஸோ இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு உண்டான எடுத்துக்காட்டு அப்படின்னு சொல்லுவோம், சரிங்களா. ஸோ அடுத்து இந்த கடல் ஆமைக்கும் நில ஆமைக்கும் என்ன ஒரு வித்தியாசம் பாருங்கள். உடல் அமைப்பு கடல் ஆமைக்கும் நில ஆமைக்கும் என்ன ஒரு உடல் அமைப்பு வித்தியாசம் பார்த்தீங்கன்னா, கடல் ஆமைகள் பெரும்பாலும் வாழ்பவை நீரில் அல்லது நீருக்கு அருகில் வாழும். கடல் ஆமை எல்லாமே பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் ஒன்று நீரில் இருக்கும், இல்லாட்டி இல்லாட்டி வந்து பார்த்தீங்கன்னா நீருக்கு அருகில் இருக்கிற ஒரு இடத்துல இருக்குது. மேல் ஓடு பக்கவாட்டில் தட்டையாகி படகு போன்று பெற்றுள்ளது. சரி, இதுக்கும் இதுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்கும் பாருங்கள் இல்லைங்களா? ஸோ இந்த இந்த பகுதிக்கும் இந்த பகுதிக்கும் இதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய டிஃப்ரெண்ட் இருக்கும். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கூர்மையாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா தட்டையாக இருக்குது சரியா? படகு மாதிரி என்ன பண்ணால் தட்டையாக இருக்குது. மேல் ஓடுகள் பக்கவாட்டில் குட்டை தட்டையாகி படகு வடிவம் பெற்றுள்ளது. பெரும்பாலும் துடுப்பு போன்ற கால்களை கொண்டது. இந்த கால்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா துடுப்பு மாதிரி இருந்துருக்கும். ஸோ அதனால தான் என்ன பண்ணால் இது வந்து நீந்தத்துக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து நீந்தத்துக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த கால்கள் பாரு, இது இது பாரு எப்படி இருக்கலாம். நில ஆமைகள் பெரும்பாலும் வாழ்நாளை நிலத்தில் கழிக்கிறது. நிலத்தில் இருக்கும். மேல் ஓடு கோபுர வடிவிலானது. மேல் ஓடு எல்லாமே எப்படி இருக்குன்னா கோபுர வடிவம். இது பார்த்தா தெரிஞ்சிருக்கும் சரிங்களா? கோபுர வடிவத்தில் இருக்கும். விரல்களுடைய சிறிய குட்டையான வளைந்த கால்கள் கொண்டவை. ஸோ இதோட காலுக்கும் இந்த இதோட காலுக்கும் இதோட காலுக்கும் என்ன வித்தியாசம் இருக்குது பாருங்க இல்லை? ஸோ இந்த மாதிரி என்ன பண்ணால் நிறைய வித்தியாசம் இருக்கும். நெக்ஸ்ட்டு, உங்களுக்கு தெரியுமா? மூன்று பார்க்கலாம். உங்களுக்கு தெரியுமா? தொப்பி பீடோகி, தொப்பி பீடோகி பீடோகி டைகாரஸ், பீடோகி டைகாரஸ்னால் பாடும் பறவை அப்படின்னு சொல்லுவோம் சரியா? தொப்பி பீடோகி நியூகினியான் மழைக்காடுகளில் காணப்படும் பாடும் பறவையாகும். ஆவணப்படுத்தப்பட்ட நச்சு பறவைகளில் இதுவே முதலாகும். பறவைகளில் ரொம்ப நச்சு நச்சுத்தன்மை வாய்ந்தது அப்படின்னா இந்த பறவை வந்து நச்சுத்தன்மை வாய்ந்ததாக இருக்குது சரிங்களா? அது பாருங்கள், இதுவே முதலாகும். ஏமட்ரோ ஏமட்ரோ கொடஸ் கொடாக்சின் என்னும் நரம்பு நச்சானது இப்பறவையின் தோல் மற்றும் இறகுகளில் காணப்படுகிறது. தோல் மற்றும் இறகுகள் வந்து காணப்பட நச்சு வந்து இருந்துகிட்ருக்கு சரி. அந்த தோல் இருக்கு இல்லையா, அந்த தோல் பகுதியில் அந்த நரம்பு பகுதியில் வந்து இந்த நச்சு இருக்கும். ஸோ யாராச்சும் அதை பிடிக்க போனாங்க இல்லை யாராச்சும் அதை வந்து பைட் பண்ணாங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த பர்சன் என்ன பண்ணால் அது வந்து பா பாய்சன் அந்த நச்சு வந்து உடலில் வந்து உள்ளே வர ஆரம்பிக்குது. பாருங்கள், இப்பறவை தோல் மற்றும் இறகுகள் காணப்படுகிறது. நச்சானது பறவையை தொடுவோருக்கு மரத்து போதில் அது போய் டச் பண்ணால் அந்த என்ன பண்ணால் அது மேலே அந்த தோலில் என்ன பண்ணியிருக்கும், இந்த நச்சு இருக்குது, அப்படியே கைகாலில் வந்து மரத்து போக ஆரம்பிக்கும். மரத்து போதல் மற்றும் தோலில் குத்துவது போன்ற கூச்ச உணர்வையும் ஏற்படுத்துகிறது. ஸோ இதான் பார்த்தீங்கன்னா அந்த தொப்பி பீடோகி அப்படின்ற ஒரு பாடும் பறவை அப்படின்னு சொல்லுவோம் இல்லை. பறவையில் கூட பார்த்தீங்கன்னா என்ன இருக்குது, அந்த இது இந்த மாதிரி வந்து ஒரு நச்சுத்தன்மை அந்த பறவை வந்து இருந்துகிட்டு இருக்குது சரிங்களா. Thank you.